Welcome to ANNAMAR I A S Academy. இன்றைக்கி நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் தமிழ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்தான். அந்த வரையறைகளை எவ்வாறு அழைக்கிறோம்? இலக்கணம். செகண்டு, தமிழ் மொழியில் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஐந்து. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். தேர்டு, ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் விரி வடிவ வரி வடிவமாக எழுதப்படுவதும் என்ன? எழுத்து. ஃபோர்த்து, உயிருக்கு முதன்மையானது எது? காற்று. ஃபிஃப்த்து, இயல்பாக காற்று வெளிப்படும் போது என்ன எழுத்துக்கள் பிரிகின்றன? உயிர் எழுத்துக்கள். சிக்ஸ்த்து, உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பனிரெண்டு. செவன்த்து, எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டு எவ்வாறு வகைப்படுத்துகிறோம்? குறில், நெடில். எயித்து, குறில் எழுத்துக்கள் என்ன? ஆ, இ, உ, ஏ, ஓ. நைன்த்து, நெடில் எழுத்துக்கள் என்ன? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. டென்த்து, மாத்திரை என்பது தமிழ் இலக்கணத்தில் எத்தனை குறிக்கிறது? கால அளவு. லெவன்த்து, ஒரு மாத்திரை என்பது என்ன? ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். டுவெல்லு, குறில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு என்ன? ஒரு மாத்திரை. தேர்ட்டீன், நெடில் எழுத்தை ஒலிக்க கால அளவு என்ன? இரண்டு மாத்திரை. ஃபோர்டீன்த்து, மெய் என்பதன் பொருள் என்ன? உடம்பு. ஃபிஃப்டீன்த்து, மெய் எழுத்துக்களை ஒலிக்க எதன் பங்கு இன்றியமையாதது? உடல் இயக்கத்தின் பங்கு. சிக்ஸ்டீன்த்து, மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பதினெட்டு. செவன்டீன்த்து, மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு என்ன? அரை மாத்திரை. எயிட்டீன்த்து, வல்லினம் எழுத்துக்கள் என்ன? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு வன்மையாக ஒலிக்கிறது. நைன்டீன்த்து, மெல்லினம் எழுத்துக்கள் என்ன? இங் இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு மென்மையாக ஒலிக்கிறது. டுவெண்ட்டி, இடையினம் எழுத்துக்கள் என்ன? ஈயு, இர்ரு, இல்லு, இவ்வு, இள்ளு, இல்லு வன்மையாக இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கிறது. டுவெண்ட்டி ஒன், மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டும் சேர்வதால் தோன்றும் எழுத்துக்கள் என்ன? உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு. டுவெண்ட்டி டூ, மெய்யுடன் உயிர்க்குறில் சேர்வதால் என்ன தோன்றும்? உயிர்மெய்க்குறில். டுவெண்ட்டி த்ரீ, மெய்யுடன் உயிர்நெடில் சேர்வதால் என்ன தோன்றும்? உயிர்மெய் நெடில். டுவெண்ட்டி ஃபோர், உயிர்மெய் எழுத்துக்களை எழுத்துக்களை எத்தனை வகைப்படுத்தலாம்? இரண்டு. உயிர்மெய்க்குறில், உயிர்மெய் நெடில். டுவெண்ட்டி ஃபைவ், தனி தனி எழுத்து என்ன? ஆயுத எழுத்து.
Twenty six ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு என்ன? அரை மாத்திரை. டுவெண்ட்டி செவன் கலைச்சொல் அறிவோம். வலஞ்சுழி கிளாக்வைஸ், இட இணையம் இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் இன்ஜின், முகநூல் ஃபேஸ்புக், புலனம் வாட்ஸ்அப், இடஞ்சுழி ஆன்டி கிளாக்வைஸ், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தொடுதிரை டச் ஸ்க்ரீன், செயலி ஆப், மின்னஞ்சல் இமெயில். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். டுவெண்ட்டி நைன் சொல்லும் பொருளும். திங்கள் நிலவு, கொங்கு மரகதம், அலர் மலர்தல், திகிரி ஆணைச் சக்கரம். தேர்ட்டி சொல்லும் பொருளும். பொற்கோட்டு பொன்மையான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அளி கருணை. தேர்ட்டி ஒன் இளங்கோவடிகள் எந்த மரபைச் சேர்ந்தவர்? சேர மரபு. தேர்ட்டி டூ சிலப்பதிகாரம் எந்த காப்பியங்களுள் ஒன்று? ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. தேர்ட்டி த்ரீ இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டினை சேர்ந்தவர்? இரண்டாம் நூற்றாண்டு. தேர்ட்டி ஃபோர் தமிழனின் முதல் காப்பியம் என்ன? சிலப்பதிகாரம். தேர்ட்டி ஃபைவ் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிற காப்பியம் எது? சிலப்பதிகாரம். தேர்ட்டி சிக்ஸ் காப் இரட்டை காப்பியங்கள் என்ன? சிலப்பதிகாரம் மணிமேகலையும். தேர்ட்டி செவன் கழுத்தில் சுடுவது என்ன? தார். தேர்ட்டி எயிட் கதிரவன் மற்றொரு பெயர் மற்றொரு பெயர் என்ன? ஞாயிறு. தேர்ட்டி நைன் வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? வெண்மை ப்ளஸ் குடை. ஃபார்ட்டி பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? பொன் ப்ளஸ் கோட்டு. ஃபார்ட்டி ஒன் கொங்கு ப்ளஸ் அலர் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது என்ன? கொங்கலர். ஃபார்ட்டி டூ அவன் ப்ளஸ் அளிபோல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? அவன் அளிபோல். ஃபார்ட்டி த்ரீ காணி நிலம் என்னும் பாட்டின் ஆசிரியர் யார்? பாரதியார். ஃபார்ட்டி ஃபோர் சொல்லும் பொருளும். காணி நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகைகளின் அடுக்குகள், சித்தம் உள்ளம். ஃபார்ட்டி ஃபைவ் இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? பாரதியார். ஃபார்ட்டி சிக்ஸ் பாரதியார் இயற்பெயர் என்ன? சுப்பிரமணியன். ஃபார்ட்டி செவன் பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கியவர் யார்? எட்டயபுர மன்னன். ஃபார்ட்டி எயிட் பாரதியார் எழுதிய நூல்கள் என்ன? பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. ஃபார்ட்டி நைன் கிணறு என்பதை குறிக்கும் சொல் என்ன? கேணி. ஃபிஃப்டி சித்தம் என்பதன் பொருள் என்ன? உள்ளம். இந்த வீடியோவோட பிடிஎஃப் மெட்டீரியல் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.